ஏய் என் கிளி எங்கடா போயிட்டான் பாவி?
லல்லலலலா.
மூன்று தமிழும் ஓரிடமின்று பாட வேண்டும் காவிய சிந்தி.
மூன்று தமிழும் ஓரிடம் பாட வேண்டும் காவிய அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நான்
நீதி என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல உலகம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நீதி என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல உலகம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. ஈன்ற தாயே என்னை மறந்தாலும் ஊட்டி வளர்த்த எந்தன் தந்தை. ஈன்ற தாயே என்னை மறந்தாலும் ஊட்டி வளர்த்த எந்தன் மங்கை எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறா.
வாடாமலரே உன்னை நாடாமலரே.
உங்களுடைய அன்பு மகன், ஆசை மகனின் ஆனந்தனை வைத்துங்கள்.
மகனே மாமா, மகனே மாமோட்ட தலையா, நீ சீரும் செருப்படி வாங்கி
ஆ, ஏண்டா?
அப்படியா? அது போனா போட்டா நீ தான் போய் வெளிநாடு போய் அந்த பொட்டப்படி பட்டுங்களா?
ஏய் ஏய் ஏய், பட்ட படிப்பு.
பட்ட படிப்புடா. ஆமா, அங்க வெளிநாட்டுல வெள்ளரிக்காங்க எவ்வளோ?
அடி வெள்ளரி கேள்வி
ஆமாப்பா.
வெள்ளேரி கைங்க, வெள்ளி கிழங்குடா அது.
வர வர.
அது ஏதோ ஒரு கேங்கு.
சரியா? அது போனா போட்டா நான் உன்னை சோதனை பண்ண போறேன்.
போட்டோம். எப்பா ஸ்டாண்டா?
என்ன சொல்ற?
நீ வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சியா இல்ல பொண்ணுக்கு பின்னாடி பொறுக்கினா டெஸ்ட் பண்ண போறேன்.
ஏய் ஏய் ஏய்,
என்னடா
போயும் போய் ஒரு கேவலம் வேலைக்கார பையன்
அதானே.
காவல கேவலம் வேலைக்கார பையன்.
இந்த நாட்டினுடைய இளவரசர் கட்டு கட்டா பணத்தை கட்டி வெளிநாட்டுக்கு சென்று பட்டப்படிப்பை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துக்கிறாரு.
ஆமா.
எத்தனை எத்தனை கட்டு தெரியுமா?
தாயகம் வேலைக்கார பையன், நீ கேள்வி கேட்கிற.
டேய், நான் கேள்வி கேட்பேன், எனக்கு திறமை தகுதிக்குதுடா அதுக்கு.
முதல்ல நீ படிச்சுக்கிறியா பள்ளிக்கூடம் போய்க்கிறியா முதல்ல?
அதை கேளு, அதை கேளு.
உம்மால ஒரே அடிதான். எங்க ஊர்ல பெரிய படிப்பு நான் தான்.
எப்பா, உங்க ஊர்லயே பெரிய படிப்பா?
ஆ
அப்படி என்ன தான் படிச்சுக்கிறா?
ஐயா அப்ப நான் வாடா போனான்னு சொல்லிட்டேன், மன்னிச்சுங்க ஐயா.
சரி, உர்றா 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 மனுஷன் உர்றா உன்ன
ஏய், அதான் கிட்டவா நாயானா உன் எட்டி மூஞ்சி நக்குமா அந்த மாரியா?
நாய்க்கு சோத்தை போட்டு தெத்தி அனுப்புறா. ஏன்டா கிட்ட வச்சுக்கிறாத?
ஏய், படிச்சவனேன்னு சொல்லிட்டு சாருன்னு அவர் கூப்பிட்டாரு.
ஆமா, பின்ன பெரிய படிப்பு இல்ல, நான் திமிரா தான் பேசுவேன்.
உர்றா உர்றான்றா. ஆ, பேசு பேசு.
ஆமா, எங்க என்ன படிப்பு வேணுமா கிடையாது எங்க ஊர்ல.
ஆ, பெரிய படிப்பு அப்படின்னா தான் படிப்பு.
ஆ நிக்கிறா.
ஏய், அந்த அளவுக்கு பெரிய படிப்பு பெரிய படிப்புன்னு பண்ணி சொல்றியா?
ஏன்னா
ஆமா,
என்ன ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சிருப்பியா?
10ஆம் கிளாஸ்யா?
ஆ,
டேய், நான் பெரிய படிப்புன்ற எட்டு போய் 10வதுல சேர்க்கிறேன்.
12வது அதுக்கும் மேல.
டேய் ஏய், இங்க வருமாடா.
ஆ,
ஏய் நிக்கிறா.
அண்ணா வணங்கண்ணா.
ஆ வாங்கடா வாங்கடா.
என்ன ஒரு MSc BEd MPhil PhD teacher
ஏங்க அவன் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கேளுங்க.
ஏய் வரும்போ
எங்க பெரிய படிப்புன்றாரு,
ஓ ஐயா, மகாபிரபு,
வரும்போ வரும்போ. ஃபாதர் வேலை, ஃபாதர் வேலை, அதெல்லாம் ஒரு வேலையா?
வாத்தியார் வேலை. ஆ,
ஸ்கூல்ல பசங்க நாய் மாரி மேய்க்கணும்டா. அதுக்கு மேல.
அதுக்கு மேல ஒரு இன்ஜினியர் பி
ஆ ஓ, அந்த கம்பி கட்டுற வேலை தானே?
ஹாய் இன்ஜினியர் என்ற கம்பி கட்ட வேலைன்ற.
வேற
4 வருஷம் அவன் நாய் படாத பாடுபட்டு படிச்சு அதில் அரியர் வைக்காம பாஸ் பண்ணி எங்கனா போய் வேலை செய்யறான். நீ கம்பி கட்டுற வேலையா?
நான் தான் 4 வருஷம் நாய் பாடு படிச்சாலும் ஊர்ல வந்து சென்ட்ரி கம்பி தான் முருகணும் அவனுங்க.
ஆ எப்பா,
சத்தியமா.
அப்போ அதுவும் இல்லை, பிஎஸ்சி இல்லை, பிஇ இல்லை.
அதுக்கு மேல
ஒருவேளை டாக்டரோ?
டாக்டரியா MBBS.
MBBS. ஆ
நிறைய பேர் ஊர்ல வந்தா மாடி சென ஊசி போட்டான். அதெல்லாம் ஒரு படிப்பேன்.
ஏண்டா டாக்டர்னு சன ஊசி மட்டும்தான் போடுவாங்களா?
அதுக்கு மேலடா தெரிஞ்சுதான் அந்த ஊசி தான்.
சரி, அதுவும் இல்லை. ஒருவேளை ஐஏஎஸ் கலெக்டரா சார்?
கலெக்டர் வேலை.
ஆ, ஏன்?
அந்த வேலை கொடுத்தாலும் நான் வாங்கினேன்டா. அவங்க கொடுக்கும்போது சும்மா விட மாட்டாங்க.
ஆ, ஐயோ,
ஏசி ரூம் கொடுப்பாங்க. ஏசி உடம்புக்கு செட் ஆகாது.
எப்பா உனக்கு ஏசி செட் ஆகாது, அதனால வேணான்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஏன் எப்ப இந்த 4 நாளா வெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட 50,000 காசு கேட்டேன்.
அது வந்து அது வேற கூலர் வாங்க சொல்லி கூலர் அதுக்கு
அதுவும் 2 டன்ல ஏசியா. யாரு?
சரி, அது ஐஏஎஸ் இல்ல, ஒருவேளை ஐபிஎஸ் போலீஸா?
மேல ஏய் அதெல்லாம் ஒரு மேலையாடா டேய் மேலடா.
ஏய், எல்லா படிப்பும் நீங்களே சொல்லிட்டீங்க.
இது கூட படிப்புன்னா எனக்கு தெரியலங்க.
ஆமா
இவன் இதுக்கு மேலேயே படிப்புன்னு பார்க்க போனா எதுவுமே கிடையாது. ஒருவேளை இந்த நாட்டோடைய முதலமைச்சரா?
ஆ முதலமைச்சரா? அதுக்கெல்லாம் படிக்க வேண்டாம் டேய்.
ஐயா தவறா நினச்சிக்காதீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச பட்ட படிப்பெல்லாம் சொல்லிட்டோம்.
ஆ ஆமா உங்களுக்கு தெரிஞ்சாதான்.
இதுக்கு மேல நீங்க பெரிய படிப்புன்னா உங்க திருவாயாலே அதை சொல்றேங்க ஐயா.
ஆ எங்க ஊர்ல பெரிய படிப்பு, என்னை மீறின படிப்பு எவனுமே கிடையாது. அது என்ன படிப்பு?
அப்படின்னா படிப்பு
அதுதான் பால்வாடி.
இருங்க, வாடான்ற போடான்ற, ஆடா கம்யூனிட்டி கலப்பு கட்டா.
என்னடா அண்ணா அடையில அதுக்கான பால்வாடி ஒழுங்கா படிச்சாதான் நீ குப்பு மூணு மேல படிக்க முடியும்.
இல்லனா
அதனால ஒண்ணுமே முடியாது. அங்கதான் பால்வாடி தான் ஆயம்மா முட்டை விடும்.
ஆமா, அது அது கோழி ஆயாம்மா.
விட்டா ஆ
ஏய் சொல்லு.
தப்பா சொல்லிட்டேன்.
சரி, கேள்வி.
உங்ககிட்ட முதல் கேள்வி கேட்கறேன்.
ஆனா ஏங்க, ஒரு கேவலம் காவல்காரன் கேட்கறான், அவன் மூஞ்சில சாணி எடுத்து அடிச்ச மாதிரி பதில்
ஆமாங்க ஆமா
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன்,
சொல்லுங்க.
நான் அடிக்கிறேன் இன்னைக்கு.
ஒரு நாளைக்கு அடிச்சிடுறேன்.
நான் அடிக்கிறேன்னா நீ அடிக்கணும்னு பார்க்கலாமா?
ஏய் பார்க்கலாம்டா.
ஏங்க முதல் கேள்வி, திருக்குறள் எழுதுனது யாரு?
கேள்வி. ஆனா போடா பைத்தியக்காரா, திருக்குறளை எழுதுனது யாருன்னு கேக்குறேன்.
என்னது?
யாரு?
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
உம்மால ஒரே அடிதான்.
சொல்லி தப்பு கிடையாதுடா, அவன் சொல்லி தப்பு கிடையாது.
ஆமாடா, அப்படி கிடையாது. எல்லாம் மரத்தை பாடு
பாடு.
திருக்குறள் திருவள்ளுவர் யாரோ சொன்னாங்க, யார் சொன்னது?
வா போயிட்டு
யாரு?
திருவள்ளுவரா?
செருப்பு எத்தனை வெட்டுண்டா நான்
டேய்,
என்ன ஒரு செருப்பு எடுத்து கட்சி மாரி தீட்டி வெட்டிங்கிறாங்க.
அப்படிதான் வெட்டுவாங்க.
அதெல்லாம் யாரு
திருக்குறள் எழுதி திருவள்ளுவரா?
ஆமா, யாரு?
திருக்குறள் எழுதி யார் தெரியுமா?
யாரு?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
தப்பா பேசாதடா, அவரு கிடையாதுடா,
ஐயா
வேற யாரு?
சாலமன் பாப்பையா.
வாங்க
என்ன
ஏய்,
சரி, அதெல்லாம் விடு.
சரி விடு. முதல் கேள்வி தப்பா சொல்லிட்டேன்.
அந்த நாலு நாலு
சரி.
இரு, திருக்குறளில் 4 பால் வகைப்படும்.
அடடே,
அந்த பாலை சொல்லி விட்டுறேன்.
டேய்,
ஏங்க இளவரசரே, சரியா சொல்லு.
சத்தியமா
அட இருங்க, அவன் கேட்கத்தே தப்பா கேக்குறான்.
முதல் கேள்வியை தவறா சொல்லிக்கிற பழுது என்னங்க?
திருக்குறள்ல 3 பால் தான் நான் கேள்விப்படுறேன், இவன் 4 பால் சொல்றானே.
ஏய், எங்க ஸ்கூல் வாத சொல்லி கொடுத்தாரு.
டேய்,
4 பால் இருக்குது. அந்த பால் நீ சொல்லு.
நாலாவது பால் லவடிக்கா பால்.
இன்பத்து பால், அறத்து பால், காமத்து பால், நான் பொருட்பால் 3 பால் தான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
அடி, அப்படி கிடையாது. அறத்து பால், பொருட்பால், இன்பத்து பால், லவடிக்க பால்.
ஆ
இது எப்பறம் எடுத்து போய் திருக்குறள்ல சேர்த்தாங்க?
இது எப்ப?
நான் கூட ஏதோ நாலுன்னு சொல்றேன்னு யோசிக்கிறேன்.
அதுல இருந்து ஒரு குறள் சொல்லு.
ஒரு பொருள் சொல்லு.
திருக்குறள் இருந்து திருவள்ளுவர் முதன் முதலாக இயற்றிய குறள் என்ன தெரியுமா?
என்ன குறளையா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே
ஏய்
அதான்
உலகு.
ஏய்
வாயில
என்னடா
பரதேசியா, நீ வந்து சுவாய்க்கு அடிச்சுன்னா தலை பிச்சு முடும்.
என்ன?
எவ்வளோ ஒரு மிகப்பெரிய திருவிழாவை செய்து நம்மளுக்கு நல்லா ஒரு விருந்தோம்பலை பண்ணி இந்த அளவுக்கு அழகா நாடகம் நடந்துங்குது.
ஆ ஆ ஆமா
இந்த நல்ல இனிதான வேலையில வாயில் அடிச்சுக்கிறடா மூதேவியா.
ஆமாண்டா, எல்லாரும் சூத்துல அடிச்சுக்கலாம்.
ஏய், என்ன குறள் சொன்னா?
சொல்றா, நீ சொல்ற.
அகர முதல எழுத்தெல்லாம்
போத சூத்த மூடி நீ. இந்த குறள் இப்படியா வரும்?
வேற எப்படி வரும்?
இந்த குறள் இப்படியா வரும்? அகர முதல எழுத்தெல்லாம் தகர பலகையில் கிறுக்கப்படும். ஏய், ரெண்டாவது குறள்,
ஆமா, அதான்
அது ஒண்ணா.
ரெண்டாவது குறள்.
அடுத்த போர்ல சொல்லு.
அடுத்த குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ஏய், ஆ,
உம்மால ஒரே
இப்படியா வரும்?
வேற எப்படிதான் வரும்?
செல்வத்தில் செல்வம் திருமதி செல்வம் மீண்டும் கஞ்சீர் டிவியில் போடப்படும்.
நாலு குடும்ப நாசம்.
ஆ, போடு.
போச்சு.
ஏய், அடுத்த குறள் மேல.
அடுத்த குறள், தீனா சுட்டப்புண் உள்ளாருமா உள்ளாராதோ
ஐயோ, அப்பா சொல்லாதடா, அப்படி வராதது. தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, அதை நாவினால் நக்கி எடுக்க.
அதிலே இரு.
போதா பாரு.
வேற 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 கேள்றா.
சரி, உனக்கு தமிழ் தான் தெரியல.
தெரியல.
நம்ம அடுத்து சயின்ஸுக்கு போலாம். ஆமா, சயின்ஸ்னா தமிழ்ல கணக்குன்னு அர்த்தம்.
சரி.
யாராமா எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சனியா?
என்ன
அவன் தான் பால்வாடியில படிச்சுக்கிறான்.
சயின்ஸ்னா?
சயின்ஸ்னா கணக்குன்னு அர்த்தம்.
கணக்கு.
அப்ப கணக்குன்னா,
சோசியல் சயின்ஸ்.
அப்ப சோசியல் சயின்ஸ்னா?
ஏய், தமிழ்லாம் எனக்கே தெரியல. அப்படி அடுத்து நம்ம சயின்ஸ் போலாம்.
எப்பா சரி, உன் பிரகாரமே வந்துடுறேன்.
சயின்ஸ்னா கணக்குன்னு அர்த்தம். கணக்கு.
கணக்கு.
ஆமா, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் கூட்டும் போவ?
ஒரு சைக்கிள்யா? நான் எங்க ஊர்ல இருந்து ஆலூர் பட்டிக்கு சினிமாக்கு 6 பேர் போய்க்கிறேன் ஒரே சைக்கிள்ல.
6 பேரு.
ஆமா.
அண்ணா, நீ எத்தனை பேர் கூட போவ? 3 பேரு.
டேய், உன்ன மாதிரி ஆள் இருந்தா நான் 9 பேர் ஏற்றி போவேன்டா.
ஆ ஆ 9ஆ? சரி வரும்பா.
ஆ
டேய் காட்டு பண்ணி எத்தனை பேர் போவ?
ஏய், அவன் யாராலே உங்க சைக்கிள் வச்சுக்கிட்டான்.
அவனுக்கு அவனுக்கு சைக்கிளே பத்தாது. அது போனா போட்டா அவன் 9ன்றா, நீ 6ன்றா, ஒரு 5ன்றான், ஒரு 4ன்றான்.
போட்டா. சரி, எத்தனை பேரு?
நான் எத்தனை பேர் விட்டு போவேன்? ஆ எத்தனை?
எத்தனை பேரா?
நான் 19 பேர் இட்டு போவேன்.
19 பேரா?
அடா பாய்ங்க,
ஆ ஓய்
ஏய், பயங்கரமான ஆளாகிறானே.
திறமசாலி தாங்க.
ஏய், என்கிட்ட பெரிய கால் இருக்குது.
ஏய், ஆளு பார்க்கறதுக்கு டம்மியா இருந்தாலும் மூட்டை பயங்கர விஷயம் இருக்கு போல இருக்குது.
ஆமா, அதான் பெரிய கால் இருக்குது என்கிட்ட.
ஆ, காலாண்டு.
ஆ, காலண்டர் காலண்டர் அது சொல்றேனே.
எப்படி? ஆ, சைக்கிள்.
சைக்கிள். ஆ,
ஆ
சைக்கிளா?
சைக்கிளா
ஏய், சைக்கிள் என்ன வீடு ரெண்டா
வந்து பெண்ட் எடுத்துட்டு போயா. ஏய், சைக்கிள் முன்ன ஒரு 9, அப்படியே பின்னாடி ஒரு 9, நடுவுல ஒரு ஆள்.
ஆ, சைக்கிள். ஆ ஆ ஆ, ஏய், புரியல நீ சொன்னது.
நானு கனெக்ட் பண்ணிக்கோ. முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, நடுவுல நான் ஒரு ஆள்.
ஆ, 9.
ஆமாங்க, ஏங்க சரிதான்.
ஆ ஆ, 9.
முன்னாடி ஒரு 9, பின்னாடி ஒரு 9,
9 9
சரி.
ஈரு 9 18.
ம், 18.
18 19.
இந்த பையனோட சேர்த்தா 19. சரிதாங்க.
அங்கதான் இருக்குது கணக்கு.
ஏன்
ஏங்க, கூட்டனா 27 வரணும்.
என்னங்க நீ இவ்வளோ நேரம் அவன் தான் குழப்பறான், இப்போ நீ குழப்புற
ஏய்,
அட ஆமாங்க,
என்ன?
எப்படி?
கூட்டனா 27 வரணும். சைக்கிளுக்குதா?
ஆமா, 9 9.
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, நடுவுல ஒரு 9, 3 9.
ஆ இல்லைங்க, இது கம்பெனிக்கே சந்தேகமாக தாங்குது.
என்ன இப்ப அந்த சத்த?
எல்லாரையும் சேர்த்துற வேண்டியதுதான்.
சரி, எல்லாத்துக்குமே தப்பா சொல்ற.
ஆ,
கடைசி ஒரே கேள்விதான் கேட்பேன், அறிவுபூர்வமான கேள்வி.
ஒரே கேள்வி.
இது ஒழுங்கா சொல்லிட்டா நான் விட்டுறேன் உன்னை.
உனக்கு அறிவுக்குதா?
இருக்கிற தான் வளர்க்குறான்.
ஓ, இல்லனா ஜனாதிபதி கூப்பிடுறாரா?
இல்லைன்னா என்ன போறான்? சரி வா.
ஆ, கேள்வி.
அறிவுபூர்வமான கேள்வி, நல்லா மைண்ட்ல ஏத்திக்கணும்னா நல்லா திங்க் பண்ணிக்கோ.
சரி சரி. ஆ ஆ ஆ, மாட்டுக்கு.
ஆ, ஆண்டவன் மாட்டுக்கு வாழ வச்சான், ஆட்டுக்கு வாழ வச்சான், நாய்க்கு வாழ வச்சான், அந்த எலிக்கு ஏன் வாழ வச்சான்?
ஆ, சரி.
எல்லாத்துக்கும் வச்சதுனால தான் இதையும் வச்சிருப்பாரு ஆண்டவன்.
அதானே அதானே.
ஆண்டவன்
ஏய், முதல்ல மாட்டுக்கு ஏன் வாழ வச்சான் அதை சொல்லு கடவுளை.
மாட்டுக்கு ஏன் வாழ வச்சான்?
ஏன்
ஈ ஓட்ட வாழ வச்சான் மாட்டுக்கு.
சரி, ஆட்டுக்கு ஏன் வாழ வச்சான்?
ஆட்டு வந்து சாணி புழுக்கு போய்
சரி.
நாய்க்கு நம்ம சோறு போட்டா வாழ நன்றி சொல்லு பாரு, அதுக்கு வாழ வச்சான். எலிக்கு ஏன் வச்சான்?
ஏன்?
அதான் ஒண்ணு கேட்கணும் சொல்லு.
சரி, எலிக்கு ஏன் தான் வச்சான்?
ஏன் வச்சான் தெரியல? ஏன் தெரியுமா வச்சான்?
தெரியல. ஆ, சொல்லு.
அங்க ஏன் பாக்குற? அந்த எலி எப்ப
ஏய், வந்துச்சு பாடுறா. ஆனா நீ சொன்ன மாதிரியே அது உனக்கு நன்றி சொல்ல வந்துக்குது. இப்ப
எலிக்கு ஏன் வாழ வச்சான்?
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழ வச்சான்?
அந்த எலி எப்ப சாவுதோ அதை வாழை பூச்சி கப்புனு தூக்கி போட வச்சான்.
ஆ,
எலி செத்து போனா அதை தூக்கி போறதுக்கு ஆண்டவன் வாழ வச்சுக்கிறான்.
கேள்வி இது.